அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் திருவிளையாடல் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவிளையாடல். சமய மத வேதங்களில் உயிர்களை வருத்துவது இறைவரின் திருவிளையாடல் என்பது நமது அறியாமையைக் குறிப்பது ஆகும். ஓர் உயிர் மெய் அறிவுடன் விளங்கும்போது எவ்வுயிர்க்கும் துன்பம் தாராது இன்பம் தரவே விழையும். இரக்க வடிவான உயிர்க்கு உயிரான தெய்வம் ஒருபோதும் உயிருக்கு துன்பம் தரமாட்டாது என அறிதல் வேண்டும். மடமையே துன்பம், அறிவுக்கு துன்பம் இல்லை. உண்மை அறியாது உளறக்கூடாது. மாயை மடமையின் இல்லம், அருள் அறிவின் இல்லம். ஜாதி சமய மத வேதமெல்லாம் மாயையின் கூற்றே. இறைவர் திருவிளையாட்டு மெய் அறிவு பெற்ற உயிர்களிடம் ஆடும் விளையாட்டே. மாயை வசப்பட்ட உயிர்கள் உய்யும் பொருட்டு உண்மை அறிவு பெற்ற உயிர்களுடன் ஆடி மற்ற உயிர்களும் அப்பேற்றினைப் பெற வழிகாட்டுகிறார்.
அறிவுடையார் ஆனமையால் அவர்களைத் துன்பம் தாக்கினாலும் அறிவொளியால் இன்பமாய்த் தோன்றும். நம் அறிவு அனுபவத்திற்கு அவர்கள் துன்புறுவது போல் தோன்றும். ஆனால் உண்மை அதுவல்ல. இன்புறச் செய்வதே திருவிளையாட்டாகும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.